ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை தீராத கடன் தீர துவரம் பருப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், கடன் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த துவரம் பருப்பு கூட நாம் எந்த பொருளை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே கடனை தீர்ப்பதற்கு ஒரு உகந்த நாள். முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாள். இப்படி செவ்வாய்க்கிழமை அன்று நாம இறை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சகலவிதமான நன்மைகளும் நம்மளை வந்து சேரும். சரிங்க, எல்லாருக்குமே தீராத கடன் வந்து இருக்கும் இல்லைங்களா? நிறைய பேரால அந்த கடனை வந்து சீக்கிரமா திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னா, நிறைய பேர் கடனை ரொம்ப அவசர தேவைக்கு வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது நீங்க ஹவுஸ் லோனா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு கந்து வட்டியில கூட கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை நகை கடனாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த மாதிரியான கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்ப்பதற்கு பண வரவு வந்து நம்மளுக்கு அதிகரிக்கணும் இல்லைங்களா? அப்படி கடன் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய உகந்த நாள். மாலை ஆறு மணிக்கு மேல முருகர் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு செவ்வாய் ஓரை நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான உங்களுக்கு பலனளிக்கும். முதல்ல செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது வந்து அந்த நேரம் மூன்று நேரம் நம்மளுக்கு வரும். காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம், அதே மாதிரி மதியம் ஒன்னுல இருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் செவ்வாய் ஓரை நேரம், இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் செவ்வாய் ஓரை நேரம். ஆக நம்ம இரவு நேரத்துல தான் நாம செய்ய சொல்றோம். ஏன்னா காலை நேரங்கள்ல எல்லாருமே அவசர அவசரமா வேலைகளுக்கு சென் செல்வோம். பசங்களை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி நம்ம அனுப்புவோம். அது மாதிரி காலை நேரம் ரொம்ப பரபரப்பாகவே நம்ம இருப்போம். ஆனால் இரவு நேரத்தில் அந்த எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சு கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் எல்லாருக்குமே நல்லபடியாக ஒரு வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். என்ன செய்யணும்? உங்க வீட்டில் சமையல் அறையில இருக்கக்கூடிய துவரம் பருப்பு டப்பா இருக்குது இல்லைங்களா? அந்த டப்பாயில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை சேருங்கள். என்ன சேர்க்கணும்? சுக்கு.
முதல்ல இந்த துவரம்பருப்புல நாம ஏன் சேர்க்க சொல்றோம் அப்படின்னா, துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். செவ்வாய் பகவான் நம்ம ஜாதகத்துல நன்றாக இருந்தால் மட்டுமே நம்ம கடன் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆக அவருக்கு உகந்த அந்த தானியம். இப்ப செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கு. இந்த சுக்கு வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னே நான் சொல்லுவேன். ஒரு துண்டு வாங்கினா கூட போதுங்க நம்மளுக்கு. ஒரு துண்டு சுக்கு, ஆறு ஒரு ரூபாய் நாணயம், சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை குறிக்கும் வகையில ஆறுமுக பெருமானுக்கு ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. இரண்டு ரூபாய் மூன்று எடுத்துக்கலாமா அப்படின்லாம் தேவையில்லைங்க. ஒரு ரூபாய் நாணயம் ஆறு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சுக்கையும் இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த துவரம்பருப்பு டப்பால தெரியாதவாறு அந்த பருப்புக்குள்ள நீங்க மறைச்சு வச்சிருங்க. இதை வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரிந்தால் கூட பரவாயில்லை, வெளியிலிருந்து வரக்கூடிய அக்கம்பக்கத்தினர் உறவினர்களுக்கு தெரியாமல் நீங்க பார்த்து கொள்ளுங்கள். அது மாதிரி நீங்க அதை வச்சிடுங்க. ஒரு ஓரமா நீங்க அதை அந்த டப்பாலேயே போட்டு வச்சிருங்க. இந்த இதனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கையும் ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் துவரம் பருப்பையும் ஒன்றாக இணைத்து வைக்கும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்க தீராத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருள் இந்த சுக்கு. இந்த சுக்கு பண வரவை அளவில்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த பொருள், அந்த ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண வரவை வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். எந்த வகையில அதிகரிக்கும்? இந்த பண வரவு சும்மா அதிகரிக்கும்னு சொல்றீங்களேம்மா, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிருமா, நாங்கள் வீட்டில் உட்காந்தா பணம் மூட்டை மூட்டையா வந்துருமா? அப்படி கிடையாதுங்க. நீங்க வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். ஒரு தொழில் செய்யறீங்க, புதிய புதிய கஸ்டமர்கள் உங்களுக்கு நிறைய வந்து அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்க நான் வந்து உதாரணத்திற்கு இந்த ரெண்டத்தையும் நான் சொல்றேன். நீங்க உங்க வாழ்க்கைக்கு உங்க வாழ்க்கை முறையில என்னென்ன தொழில்கள் செய்யறீங்க, பணம் வரவிற்காக நீங்க என்னென்ன செய்யறீங்களோ அந்த வகையில எல்லாமே உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். முதல்ல நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால முருகப்பெருமானை நாங்க வழிபாடு செஞ்சோம், எங்களுக்கு தொடர்ந்து கஷ்டம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னெல்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. முருகப்பெருமான் உங்களை சோதிப்பார், ஆனா ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். எந்த அளவுக்கு உங்களை சோதிக்கிறாரோ அதை விட ரெண்டு மடங்கு உங்களுக்கு நல்லதை செய்து கொடுப்பார். அதனால முருகப்பெருமானை நம்பினோர் கைவிடப்படார். அதனால கந்தன் இருக்க கவலை எதுக்கு அப்படின்னு முருகன் மேல எல்லா பாரத்தையும் போட்டுட்டு, முருகா நீயே துணை, என்னுடைய தீராத கடனை தீர்த்து இந்த கடனில் இருந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், இந்த கடன் முழுவதும் எனக்கு தீர்ந்து போகணும்னு முருகப்பெருமானை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி தரக்கூடிய உகந்த நாள். இந்த நாள்ல நாம செய்யும் பொழுது நம்மளுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்ப்பதற்கு நிச்சயம் கந்தன் ஒரு வழியை காட்டுவார். முருகன் மேல நம்பிக்கையை போட்டுட்டு இந்த பரிகாரத்தை இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வரக்கூடிய அந்த செவ்வாய் ஓரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அது உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்கக்கூடியது. அதனாலதான் அந்த செவ்வாய் ஓரை நேரத்துல நீங்க செய்யுங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்றேன். நீங்க அதே மாதிரி முருகன் வழிபாடு செய்யறீங்க மாலை நேரங்கள்ல அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானுக்கு நீங்க ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னா ஷட்கோண தீபம். ஏற்கனவே நம்மளுடைய பதிவுல இந்த ஷட்கோண தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்னு தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஷட்கோணம் வந்து நம்ம வரைஞ்சிட்டு அந்த ச ர வ ந ப வ அப்படிங்கிறதையும் எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி கிடைத்தால் ஏற்றுவது மிகச் சிறப்பு. கிடைக்கலைன்னா பஞ்சு திரி போட்டு ஏத்துங்க. இது வந்து ஷட்கோண தீபம். இந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமான் கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் முருகன் தருவார். அதனால நம்பிக்கையோட முருகனை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடும் செய்துட்டு எட்டு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். முருகன் உங்களுடைய தீராத கடனை தீர்த்து பண வரவை அதிகரிப்பார். நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.